ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் தொண்ணூத்தி ஏழாவது பாடல் அன்பு உற வேண்டி பாடியது. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி, வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி, இருபோது நைந்து மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாயே, இருபோது நைந்து மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாயே, பரிபாலனம் செய்தருள்வோ நே பரமேசுரன் தன் அருள் பாலா, பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேசுரன் தன் அருள் பாலா, ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமந்த பெருமாளே, ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமந்த பெருமாளே, இரு தாளில் அன்பு தருவாயே, அலைவாயமந்த பெருமாளே, இரு தாளில் அன்பு தருவாயே, அலைவாயமந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். எல்லா உலகங்களையும் காத்தருள்பவரே, பெரும் தலைவராகிய சிவமூர்த்தியின் திருக்குமாரரே, பாவங்களை நாசம் செய்பவரும் கேசி என்ற அரக்கனை கொன்றவருமாகிய திருமாலின் மருகரே, திருச்செந்தூரில் விரும்பி எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, வரிகளை உடைய கரிய கண்களும் மடமையும் உடைய மனைவியர் மீதும் குழந்தைகள் மீதும் ஆசை வைத்து அவர்களுடன் உறவு கொண்டு இரவும் பகலும் உள்ளம் நலிந்து உடல் மெலிந்து அடியேன் துன்பப்படாத வண்ணம் தேவரீர் திருவடிகளில் வைக்கும் அன்பை அருள் புரிவீராக என வேண்டிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். மனைவி மக்களிடம் ஆசை கொண்டு நேசம் வைத்து பலர் பாசபந்தத்துடன் உழல்வர். ஆசை பாசம் வைக்காமல் அன்பும் கருணையும் வைக்க வேண்டும். உயிருக்கு என்றும் துணையாக வருபவர் இறைவன் ஒருவரே. எனவே அவரை பற்றி உய்வு பெற வேண்டும். நான் என்ற அகப்பற்று அற்ற இடம் ஒரு திருவடி, எனது என்ற புறப்பற்று அற்ற இடம் இன்னொரு திருவடி. எனவே ஆன்மாக்கள் இறைவனின் இரு திருவடிகளை பற்றினால் மற்ற பற்றுகள் தாமே விலகும். தூங்கியவன் கைப்பொருள் தானே நழுவுவது போல மற்ற பற்றுகளும் நழுவும். அகிலாண்டங்களையும் ஆறுமுகத்தரசு ஆட்சி புரிகிறார். பரம கருணையால் காக்கிறார். காக்கும் கடவுளே, சிவபெருமானின் புதல்வரே, திருமால் மருகரே, செந்தூரில் மேவிய தேவ தேவரே, மனைவி மக்கள் என்ற பாசத்தினால் துன்பப்படாமல் உமது சரணாரவிந்தத்தின் மீது இடையறாது வளரும் அன்பை தருவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் போக்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.